அந்த அளவுக்கு கவி புலமை உடையவள். அவளுடைய சகோதரர்கள் இரண்டு நபர்கள் அன்றைய கால அறியாமை கால யுத்தத்திலே கொல்லப்படுகின்றார்கள். தன் சகோதரர்களை இழந்த அந்த ஹன்சா இரங்கல் பா பாடினாள், அரபி இலக்கியத்திலே பாடினாள். அந்த கவிதை புகழ் பெற்றதாக இருந்தது. அந்த அளவுக்கு உருக்கமாக தன் சகோதரர்களை இழந்த வருத்தத்திலே பாடிய கவிதை அன்றைய அரபி உலகத்திலே பரிசுக்குரியதாகவும் இருந்தது. காலங்கள் சென்றது. அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்திலே இணைகின்ற வாய்ப்பு கிடைத்தது. ஹன்சா என்ற பெண்மணி மக்கா வெற்றிக்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அவள் கவி புலமையிலே விலகி இருந்த நேரத்திலே நபி அவர்கள் அவளை அழைத்து, ஹன்சா, உன்னுடைய பழைய கவிதைகளை மறந்துவிட்டு இப்பொழுது இஸ்லாமிய ஈமானிய கவிதைகளை பாடுங்கள் என உற்சாகமூட்டினார்கள். அன்புமிக்க சமுதாய பெருமக்களே, காதிசியா என்ற ஒரு யுத்தம் நடக்கின்றது. அந்த யுத்தத்திலே மிக கடுமையான ஒரு போர்க்களம். அந்த இரவு நேரத்திலே இந்த ஹன்சா என்ற பெண்மணி தனது நான்கு மகன்களை, இளைஞர்களை அழைத்து சென்றிருக்கிறாள். இரவு நேரம், காலையிலே யுத்தம் நடக்க இருக்கின்றது. அந்த நேரத்தில் ஹன்சா தனது பிள்ளைகளை அழைத்து அவள் ஆற்றிய உபதேசம், அந்த ஈமானிய உபதேசம் சாதாரணமானது அல்ல. சொல்வதற்கு நேரமில்லை, சுருக்கமாக சொல்கிறேன். அவள் உபதேசத்தில் கடைசியில் சொன்னாள், நான் பெற்ற புதல்வர்களே, உனது தந்தைக்கு நான் துரோகம் செய்யவில்லை. அவள் சொன்ன வார்த்தை, உனது தந்தைக்கு நான் துரோகம் செய்யவில்லை, கற்பொழுக்கம் உள்ள பெண்ணாக நான் வாழ்ந்து உங்களை பெற்றிருக்கிறேன். நீங்கள் நான்கு நபர்களும் ஈமானிய குழந்தைகளாய் இருக்கிறீர்கள். நாளை நடக்கிற போரிலே ஈமானுக்காக, இறை தூதரின் மார்க்கத்திற்காக நீங்கள் போராட வேண்டும். ஜிஹாதிலே கலந்து நீங்கள் போராட வேண்டும். எதிரிகளின் தாக்குதலினால் நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடுகிற நிலை ஏற்பட்டால் அவ்வாறு புறமுதுகு காட்டி ஓடக்கூடாது. மாறாக எதிரிகளை எதிர்த்து உங்களது உயிரை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு வீர உரையை ஆற்றுகின்றார். சுபஹானல்லாஹ். மறுநாள் யுத்தம் நடந்தது, மிக கடுமையான யுத்தம், காதிசியா போர். அதிலே அந்த நான்கு பிள்ளைகளும் கொடூரமான முறையிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த செய்தி சாயந்தர நேரம் போர்க்களத்தின் கூடாரத்திலே தங்கியிருக்கிற தாய் ஹன்சா என்ற பெண்மணிக்கு வருகிறது. இந்த செய்தியை கேட்ட மறு நிமிடமே அந்த பெண் சொன்னாள், அல்ஹம்துலில்லாஹ் அக்ரமணி யா அல்லாஹ், என் வயிற்றிலே நான்கு குழந்தைகளை தந்திருக்கிறாய். இந்த நான்கு குழந்தைகளை ஈமானுக்காக இறை மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கிற பாக்கியத்தையும் தந்திருக்கிறாயே, அப்படிப்பட்ட நீயே புகழுக்குரியவன் என்று சொன்னால், சமுதாய பெருமக்களை இந்த நிகழ்ச்சி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு தாய், அவள் கவிதை புலமை பெற்றவள், ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் தன் புதல்வர்களுக்கு